ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 140 பிசாச விமோசன தீர்த்த சிராத்தம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். ஒவ்வொரு குடும்பத்திலும் இறந்த ஒவ்வொருவருக்கும் வருடம் முழுவதும் அமாவாசை, மாத பிறப்பு, கிரகண காலங்கள், ஷடசீதி, விஷ்ணுபதி போன்ற புண்ணிய காலங்களில் 96 வகையான சிராத்தங்கள், தர்ப்பணங்கள், திவசங்கள் முதலியவற்றை பித்ருக்களுக்காக செய்யப்பட வேண்டும் என்ற நியதி உண்டு. இவற்றை சரிவர நிறைவேற்றாமையால்தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் நோய்கள், பண பிரச்சனைகள், உறவினர்களால் துன்பங்கள், சந்ததியின்மை, திருமண தடங்கல்கள், தம்பதியரிடையே மனஸ்தாபங்கள், மது கேளிக்கைகள் இவற்றால் விளையும் தினசரி கஷ்டங்கள் போன்றவை பரவி தினசரி வாழ்க்கையை சமாளிப்பதே கலியுக மக்களுக்கு சிரமமாக உள்ளது. இதை நன்கு உணர்ந்த சித் புருஷர்கள் 96 வகையான பித்ரு கடன்களை அனைவராலும் நிறைவேற்ற இயலாது என்பதாலும் பித்ரு காரிய முறைகளை உள்ளன்போடு ஸ்ரத்தையாக பிரதிபலன் எதிர்பாராது எடுத்து சொல்வோர், நடத்தி வைப்போர் அருகி விட்டமையாலும் பித்ரு காரியங்களின் அற்புதமான பலாபலன்களை எவ்வித பேதமும் இன்றி பாமரர் உட்பட எல்லோருக்கும் எடுத்துரைத்து இயங்கும் சுயநலமற்ற மக்கள் சேவையாற்றும் பெரியோர்களை சமுதாயம் சரிவர பேணுவதில்லை என்பதாலும் குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள் அவர்கள் குருநாதர் சிவகுரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப சித்தரிடமிருந்து பெற்ற பல பரிகாரங்களை சித்தர்களின் அருள் மொழியாக அனைவருக்கும் அருள்கின்றார். தற்கொலை, கொலை, தீ விபத்து, இதர விபத்துகள் போன்றவற்றால் மட்டுமின்றி ஒப்புதல் மரணமும் மூலமும் உயிர் பிரியும் ஜீவன்கள் மரணத்திற்கு பின் பல நிலைகளை சந்திக்கின்றன. இவ்வாறு இயற்கையற்ற முறைகளில் ஏற்படும் மரணங்களுக்கு பிரத்யேகமான பித்ருக்கடன் நிவர்த்தி முறைகள், பிராயச்சித்தங்கள், பரிகாரங்கள் உண்டு. இவற்றை அறிந்தோ அறியாமலோ செய்யாமல் விட்டிருந்தால் பிசாச விமோசன தீர்த்த சிராத்த முறை அருளப்படுகிறது.
பிசாசு, பேய்கள் போன்றவை ஆவிகளின் பல நிலைகளை குறிக்கின்றன என்பதை உணர்ந்தால் தேவையற்ற அச்சம் ஏற்படாது. குறிப்பாக தீ விபத்தில் மரணமுற்றோருக்கு சாந்தி பரிகாரமாக விமோசன சிராத்தம் அமைவதாக சித்த புருஷர்கள் அருள்கின்றனர். மேற்கண்ட இயற்கையற்ற முறையில் இறந்தோருக்கு தர்ப்பணங்களை பிசாச விமோசன தீர்த்த சிராத்த தினமன்று 3 சந்தி காலங்களிலும் அளிக்க வேண்டும். காலை சந்திகாலம் காலை சுமார் 5:30 6 மணி வரை. மதிய சந்தி காலம் சுமார் 12 மணி. மாலை சந்தி காலம் சுமார் 6 மணியிலிருந்து 6:30 வரை. தீ விபத்து மற்றும் ஏனைய விபத்துகள் நிகழ்ந்த இடத்தில் அங்கே பிரசன்னமாயிருந்தவர்கள், சாட்சியாக பார்த்தவர்கள் ஆகியவர்கள் ஒன்று கூடி அங்கு இறந்தவர்களுக்கு இந்த தர்ப்பணங்களை இந்நாளில் அளித்தால் இதன் பலன்கள் பரிபூரணமாக அமையும். இதனை உத்தமமான சேவையாக கருதி அத்தகையோர் தக்க ஒத்துழைப்பு தர வேண்டும். விபத்து நிகழ்ந்த இடத்தில் இது அமைந்தால் சிறப்பானதாகும். இயன்ற வரையில் கூட்டமாக அல்லாது மேற்கண்ட நபர்கள் மட்டும் மனம் ஒருமித்த நிலையில் தர்ப்பணங்களை செய்வாராயின் அதன் பலன்கள் இறந்தோருக்கு எளிதில் சென்றடைந்து அவர்கள் உன்னத நிலைகளை விரைவில் பெறுவர். செய்தவர்களுக்கும் பரிபூரண ஆசீர்வாதம் கிட்டும். இயற்கையற்ற முறையில் மரணமுற்றோருக்கு நிறைவேறாத முறையான ஆசைகள் இருந்திருப்பின் அவற்றை இயன்ற அளவு நிறைவேற்றுவது விசேஷமாகும். உதாரணமாக, தீ விபத்தில் இறந்த ஒருவருடைய திருப்பதி ஏழுமலையானுக்கான நேர்த்தி கடன்களை அவருடைய உறவினர்களும் நண்பர்களும் நடத்தி வைத்தனர். இதன் பலன்கள் இறந்தவர்களின் ஆவி நிலைக்கு மாபெரும் புண்ணிய சக்தியாக அமைந்து உதவி புரிந்தது. இறந்தவருக்கு பிடித்தமான ஆடைகள், உணவு வகைகள் போன்றவற்றை இந்நாளில் ஏழை எளியோருக்கு எவ்வித ஜாதி மத பேதமும் இன்றி அளிக்க வேண்டும். அரிவாள் போன்ற ஆயுத வெட்டுக்கள் மற்றும் தீ விபத்தில் இறந்தோருக்கு சென்னை திரு அல்லிக்கேணி ஸ்ரீ திருவட்டீஸ்வரன் கோயிலில் மேற்கண்ட முறையில் தர்ப்பண தான முறைகளை நிறைவேற்றுவது மிகச் சிறப்பானதாகும். ஸ்ரீ திருவட்டீஸ்வர சிவபெருமான் வெட்டு காயங்களுக்கான கர்மங்களை பரிபாலிக்கும் அருட்பெரும் ஜோதி ஆவார். தீ காயங்களால் அவதியுறுவோர் இத்திருக்கோயிலில் இயன்ற அளவு திருப்பணிகள், ஏழை குழந்தைகளுக்கு கற்கண்டு கலந்த பால் தானமளித்தல், தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், மெல்லிய பருத்தி ஆடைகள் போன்றவற்றை தானமளித்தல் மூலம் உன்னதமான முறையில் தோல் காயங்களுக்கு, தழும்புகளுக்கு நிவாரணம் பெற இறை அருளால் வழி கிட்டும். ராமேஸ்வரம், வாரணாசி, திருவிடைமருதூர், சென்னை அருகே திருவள்ளூர், திரு அண்ணாமலை, கும்பகோணம் சக்கரப்படித்துறை மற்றும் கங்கை, காவிரி, தாமிரபரணி போன்ற புண்ணிய நதி தீரங்கள் ஆகியவற்றிலும் மேற்கண்ட தர்ப்பணங்கள் தான தர்மங்களை நிறைவேற்றலாம். இதனால் தர்ப்பண பூஜையின் பலன்கள் பன்மடங்கு இறை அருளால் பெருகும். நடப்பு சார்வரி தமிழ் ஆண்டின் பிசாச விமோசன தீர்த்த சிராத்த நாள் மார்கழி மாதம் 13ஆம் தேதி 28/12/2020 திங்கட்கிழமை அன்று நிலவுகிறது. இந்நாளை வாழ்வில் தாங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்வதுடன் மற்றவர்களுக்கும் இத்தகவலை தெரியப்படுத்துங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் 1994ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.